வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். கோபி சுதாகருடைய பரிதாபங்கள் சேனலுக்கு மிரட்டல் வந்தது உங்களுக்கு தெரியும். அவங்க மீது ஆந்திரா டிஜிபி உட்பட போய் டிஜிபி அலுவலகத்திலேயே பாரதிய ஜனதாவினர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அவங்க அப்படி என்ன தப்பு செஞ்சாங்க? லட்டு குறித்து வீடியோ போட்டாங்க. அந்த லட்டு குறித்து வீடியோ போடுவதற்கு யார் காரணமாக இருந்தா? சந்திரபாபு நாயுடு சொன்ன ஒரு தகவல். யார் சொல்லியிருக்கா? ஆந்திர மாநிலத்தினுடைய முதலமைச்சர். ஏங்க, திருப்பதி அப்படிங்கிறது வெறும் ஆந்திர மாநிலத்துக்கு மட்டும் உரியது அல்ல. குறிப்பா தெலுங்கர்களுக்கு இணையாக தமிழர்களும் மலையாளிகளும் கன்னடர்களும் திருப்பதியை அதிகம் பயன்படுத்துறாங்க. திருப்பதி லட்டை பத்தி தெரியாத தமிழன் இருக்க முடியாது. திருப்பதி லட்டை பத்தி தெரிந்து கொள்வதற்கு ஒருத்தர் ஆந்திரா ஸ்டேட்ல இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்ப அப்பேற்பட்ட திருப்பதி லட்டை வச்சு தூள் படத்துல விவேக்கே காமெடி பண்ணியிருப்பாப்ல. அதுல அவர் சொல்லுவாரு, அட பாவி, எதை வேணாலும் மன்னிச்சிட வேண்டாம், சந்திரபாபு நாயுடு லட்டுக்கு பதிலாக ஜிலேபி போட சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்ன பாரு, அதை மட்டும் என்னால் மறக்க முடியாதுன்னு மயில்சாமியை பார்த்து அவர் சொல்ற ஜோக் வந்து அவ்வளவு பிரபலம். அது ஒரு தமிழ் படம் தான். அப்ப திருப்பதி லட்டு அப்படிங்கிற விஷயம்ங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச விஷயம். திருப்பதி லட்டு சாப்பிடாத தமிழர்களே இருக்க மாட்டாங்க. அந்த லட்டு எல்லாருக்கும் பிடிக்கும். அப்படி இருக்கும்போது அந்த லட்டை பற்றி அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஒரு கருத்தை பகிரும்போது ஒரு ஊடகத்தில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி கோபி சுதாகர் மாதிரி சட்டைரிங் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க அதை பற்றி எடுத்து நிகழ்த்தியது என்பது அவர்களுடைய உரிமை. உரிமை என்பது கூட பெரிய வார்த்தை, இது ரொம்ப இயல்பு அப்படின்னு நான் சொல்றேன். அதில் யாரும் சொல்லாததை அவர்கள் சொல்லலை. முதலமைச்சர் என்ன சொன்னாரு, டிவியில் அதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க, நடிகர் என்ன சொன்னாங்க, அதுக்கு டெப்டி சிஎம்மா இருந்த பவன் கல்யாண் என்ன ரியாக்ஷன் பண்ணாங்க, இதை சராசரி தமிழர்கள் எப்படி பண்றாங்க, மாட்டு கொழுப்பு மாடு சாப்பிடுபவர்கள் சாப்பிடாதவர்கள் பிரித்து அதை அவர்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள், இது அனைத்தும் யதார்த்தத்தில் நடக்கின்ற விஷயத்தை அவங்க சொன்னாங்க. இதில் எதுவுமே கோபி சுதாகரனுடைய சொந்த ஸ்கிரிப்ட் கிடையாது. கற்பனையா திருப்பதி லட்டுவை எடுத்துக்கிட்டு அதுல மாட்டு கொழுப்பு கலந்திருக்கு, பன்றி கொழுப்பு கலந்திருக்குன்னு கோபி சுதாகர் சொல்லல. திருப்பதி கோவில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு ஒரு கருத்து வருது. சொன்னவர் யாரோ ஒரு பத்திரிகையாளரோ இல்லை யாரோ சும்மா ஒரு என்ன சொல்றது போற போக்குல அள்ளி போட்டு போற யாரோ ஒருத்தரோ கிடையாது. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் சொல்லியிருக்கார். அவர் சொன்னதுக்கு அப்புறம் டெப்டி சிஎம் பலரை மிரட்டியிருக்காரு, லட்டை பத்தி யாராவது பேசுனீங்க அப்படின்னு. ஸோ அங்க ரொம்ப சென்சிட்டிவ் ஆகிட்டு இருக்கு அது லட்டை வச்சு. தமிழர்கள் இதை ஆச்சரியமா பாக்குறாங்க. லட்டுல கலந்ததுன்னா கவர்மெண்ட் தானே கண்டுபிடிக்கணும். கவர்மெண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலாக அதை பத்தி பேசுற எல்லாரையும் மிரட்டுனாங்கன்னா என்ன அர்த்தம்னு பேசிக்கிட்டாங்க. இந்த நிலையில் கோபி சுதாகர் போட்ட வீடியோவை டெலீட் செய்யப்பட்டது. அவர்கள் மிரட்டப்பட்டார்கள், அவர்கள் பேசப்பட்டார்கள்ங்கிறாங்க. அவங்களே என்ன சொல்றாங்க, மனம் புண்படைந்திருந்தால் யாராவது வருந்திருந்தால் நாங்கள் நீக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த நிலை ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஏனென்றால் இதில் கோபி சுதாகர் தவறே செய்யவில்லை என்பதுதான் உண்மை. அவர்கள் எந்த மதத்தையும் புண்படுத்தவில்லை, எந்த கடவுளையும் புண்படுத்தவில்லை.
அந்த லட்டு குறித்து ஏற்பட்ட சர்ச்சையை அவங்க வழக்கமா எல்லா விஷயத்தையும் தான் அவங்க கிண்டல் பண்றாங்க. கிறிஸ்துமஸ் பாவங்கள் பண்ணியிருக்காங்க, ரம்ஜான் பாவங்கள் பண்ணியிருக்காங்க, நோன்பு சமயத்துல என்னென்ன இஷ்யூ, எதெல்லாம் காமெடியா இருக்கும், இதைத்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க இஸ்லாத்துக்குள்ள டிராவல் பண்ணல, பைபிளுக்குள்ள டிராவல் பண்ணல. திருப்பதி லட்டுல பகவத்கீதையை பற்றியோ இந்து மதத்தை பற்றியோ கிருஷ்ணர் வெங்கடாச்சலபதியெல்லாம் அவர் பேசவே இல்லை. அவர்கள் பேசியது முழுக்க என்ன, அதை சுற்றி நடைபெறுகின்ற அரசியல் சமூக நிகழ்வுகள், அதை சுற்றி இந்த சமூகம் எப்படி பார்க்குது, அதனாலதான் அதை பல பேர் பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. அதை ரசித்தவர்கள் அனைவரும் இந்து. அந்த கோபி சுதாகர் யாரு? இந்து. ஏன் லட்டுவை பத்தி பேசின கார்த்திக் யாரு? இந்து. மற்ற மதத்துக்காரங்க எதுவுமே அதை பத்தி பேசல. ஸோ இந்து மதத்தை சேர்ந்தவங்க, திருப்பதி கோயிலுக்கு போறவங்க, லட்டை சாப்பிட்டுட்டு இருக்கவங்க அது குறித்து ஒரு கருத்து சொன்னாங்க. அவர்களை பேச வைத்தது நீங்க. இப்போது அவங்க சொன்னதே உண்மை இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்ல வருது. நீங்க வந்து நிராகரிக்கப்பட்ட சாம்பிள் எடுத்து ஆய்வு செஞ்சுட்டு இதுல கொழுப்பு இருக்குன்னு சொல்றீங்க. உண்மையிலே திருப்பதி லட்டுல கொழுப்பு இல்லை, நீங்க எந்த அடிப்படையில் சொன்னீங்க, உடனே நிரூபிக்கணும்னு கோர்ட் எச்சரிக்கை விடுக்கும் விதமாக சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்கு. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சருக்கு இது அவமானம், வேற யாருக்கோ இல்லை. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை பார்த்து உங்க ஸ்டேட்ல உள்ள ஒரு கோவிலை பத்தி, ஒரு புனிதத்தன்மையை பத்தி நீங்களே இப்படி அக்கறை இல்லாம இப்படி பேசலாமான்னு கேட்டிருக்கு. கடவுளையுமா ஆன்மீகத்துல இருப்பீங்கன்னு யார் கேட்டிருக்கா? சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய விஷயத்தை நீங்க செய்யலாம், ஆதாரம் இல்லாம போடலாம், வரலாம், சுப்ரீம் கோர்ட்டே உங்களை கண்டிக்கலாம், கேள்வி கேட்கலாம். ஆனா ஒரு சட்டைரிங் டோன்ல ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலமா மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து போயிட்டு இருக்கிற கோபி சுதாகர் மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் சட்டைரிங்கோ அரசியல் மக்கள் கருத்து சமூக மாற்றத்திற்காக அவங்க செய்யறாங்கன்னு நான் சொல்லல, அவங்களும் தங்களை அப்படி சொல்லிக் கொள்ளவில்லை. ஆனால் அவர்கள் வந்து ஒரு சமூக பிரச்சனை, நகைச்சுவைங்கிறதாங்க. எம்.ஆர். ராதா யாருங்க, கலைவாணர் யாரு, நடிகர் விவேக் யாரு, கவுண்டமணி யாரு, வடிவேலு யாரு, இவங்கெல்லாம் இவங்களுடைய நகைச்சுவைங்கிறது எந்த சமூகத்தில் இருக்கிறதோ அந்த சமூகத்தில் என்ன தாக்கம் ஏற்படுதோ அதை பிரதிபலித்தாதான் அது நல்ல நகைச்சுவையா இருக்கும். கவுண்டமணி ஜோக்கில் அன்றைய காலகட்டத்தில் அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலை கிண்டல் பண்ணாம கவுண்டமணி பண்ணதே கிடையாது. 60 விழுக்காடு அப்படிதான். விவேக்கெல்லாம் அன்னைக்கு இருக்கு கலைஞர் ஆட்சியோ ஜெயலலிதா ஆட்சியோ அன்னைக்கு வரக்கூடிய வீரபாண்டி ஆறுமுகம் தாமரக்கனி சண்டை எல்லாத்தையும் பதிவு செஞ்சிருப்பார் விவேக். பாருங்க, எல்லா இதுலையுமே அவருடைய ஏதாவது ஒரு அரசியல் கமெண்ட், ஒரு சமூக பிரச்சனை, தொட்டில் குழந்தை திட்டம், கவர்மெண்டோட ஸ்கீமு, குடும்ப கட்டுப்பாடு, அந்த நேரத்தில் ஏதாவது நடந்திருக்கும். நீங்கள் அவருடைய ஒவ்வொரு ஜோக்கும் பாருங்களேன், அந்த படம் வந்தப்போ ஏதாவது ஒரு அரசியல் சமூக நிகழ்வு நடந்திருக்கும், அதை அவர் கிண்டல் பண்ணுவார். இது பாதாள சாக்கடை திட்டமா சென்னையில் லேட் ஆகுதா, அதை கிண்டல் பண்ணியிருப்பாரு. எங்க பார்த்தாலும் டிராஃபிக் ஜாம் ஆகுதா, திருமலை படத்துல விஜயோட அட பாவிகளா திருப்பதிக்கே வர வச்சுட்டீங்களாடா, டேக் டைவர்சன் டேக் டைவர்சன். எப்போ பார்த்தாலும் இந்த ஜோசியம் துலாம் ராசிகளே மகர ராசி நேயர்களேன்னு சொல்லி பண்றாங்க, இது முழுக்க நம்பாதீங்க, உழைப்ப நம்புங்கன்னு சொல்லி திருமலை படத்துல விவேக் சொல்லியிருப்பாரு. அப்ப இது எல்லாமே அவங்க மனதை புண்படுறவங்க தானே. ஏன் இந்த கல்லு வச்சு எல்லா டிவிலையும் ஏமாத்துறாங்கன்னு விவேக் ஒரு படத்துல ஜோக் பண்ணார்ல, சின்ன கல்லு பெரிய கல்லு, அதிர்ஷ்ட கல்லு, உங்களுக்கு வந்து கண் பார்வை திருஷ்டி பற்றும்லாம் சொல்லி டிவியில நிகழ்ச்சி நடத்துறாங்களே, விவேக் அதை பத்தி பண்ணாரே, ஏகப்பட்ட படத்துல பண்ணியிருக்காரு. பாளையத்தம்மன்கிற ஒரு சாமி படத்திலேயே முற்போக்கு பகுத்தறிவு பிரச்சாரத்தை செஞ்சாரு. 1000 பெரியார் வந்தாலும் உங்களை திருத்த முடியாதுங்குவாரு பாளையங்கோட்டை படத்துல, இந்த திருநெல்வேலி படத்துல. டேய் இது மைல் கல்லுடா, இது சாமி இல்லடாங்குவார். அட பாவிகளா, லாரி கடியில ஏன்டா எலுமிச்சை பழத்தை வைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காரு. இது அவர் எந்த கடவுளையும் மதத்தையும் இது பண்ணலையே, சராசரி மக்கள் வந்து பகுத்தறிவோடு இருக்கணுங்கிறதுக்காக பிரச்சாரம் செஞ்சாரு. விவேக் மீது யார் இது பண்ணா? கவுண்டமணி இந்த மாதிரி எத்தனை விமர்சனங்கள் பண்ணியிருக்காரு. வடிவேலு இந்த மாதிரி எவ்வளவு போற போக்குல இது பண்ணியிருக்காரு. எம்.ஆர். ராதா, கலைவாணர், எல்லார் படத்திலையும் அன்றைய சமூகத்தில் அரசியல் நடக்கிற கிண்டலா கேலியே பண்ணுவாங்க. என்னங்க இந்தியன் படத்துல கவுண்டமணி சொல்வார்லங்க, என்னங்கடி மம்மியை பார்த்த மினிஸ்டர் மாதிரி பம்முறீங்க அப்படிங்குவாரு. இந்தியன் படத்துல ஜெயலலிதா ஆட்சியை விமர்சனம் பண்றாரு. அமைச்சர்கள்லாம் இந்த மாதிரி முதலமைச்சரை பார்த்தோன்னே பம்முறாங்க அப்படின்னு. இந்த மாதிரி கலைஞரை விமர்சனம் பண்ணி வந்திருக்கு, கிண்டல் பண்ணி. ஜெயலலிதா விமர்சனம் பண்ணி வந்திருக்கு. சசிகலாவுடைய அந்த ஆடம்பர திருமணம் வந்தப்ப நிறைய படங்கள் அந்த மாதிரி வசனங்கள் வந்திருக்கு. ஆர்கே செல்வனுடைய மக்களாட்சி படத்துல திமுக, அதிமுக, மதிமுக உருவானது வைகோ எல்லாரையும் விமர்சனம் பண்ணி கிண்டல் பண்ணி போட்டிருப்பாங்க. என்னுயிர் தோழன்கிற திரைப்படத்துல திமுகவை நேரடியாக விமர்சிக்கிற மாதிரியே காட்சிகள் வந்திருக்கும். இந்த மாதிரிலாம் எல்லா திரைப்படங்களையும் சீரியஸாகவும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க, ஜோக்காவும் கிண்டலாவும் நிறைய பண்ணியிருக்காங்களே. ஸோ வந்து திமுகவை டார்கெட் பண்ணியே நிறைய படங்கள் பண்ணாரு. இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இது வந்து ஒரு படைப்பாளிக்கு இருக்கக்கூடிய உரிமை. எந்த அரசியல் கட்சியை வேணாலும் விமர்சிக்கட்டும், அது அவதூறாகவும் வன்மமாகவும் இருக்கும்போது அதை நம்ம கண்டிக்கிறோம், பேசுறோம். ஆனா ஒரு படைப்பாளியை அரசியல் பேசாத, சமூக பிரச்சனைகள் பேசாத, இது இப்படியே போய்கிட்டே இருந்தா நீ எதுவுமே பேசாதீங்க, அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி கேட்காதீங்க, இல்லை எங்களை பத்தி மட்டும் பேசாதீங்க, அல்லது எங்க கட்சியை பத்தி மட்டும் பேசாதீங்கன்னு சொன்னா அப்ப அந்த அமைப்பு அந்த வடிவமே போயிடும். கோபி சுதாகருடைய இதே வந்து எந்த கட்சி வட்டத்துக்குள்ளும் இல்லாமல், எந்த ஒரு குறிப்பிட்ட அடையாளத்துக்குள்ளும் இல்லாமல் எல்லாவற்றையும் பற்றி இயல்பா அவங்க கிண்டல் அடிக்கிறாங்க, ஜாலியா பேசுறாங்க. கிண்டல் அடிக்கிறதுனா மனசு நோகுதுன்னு அர்த்தம் இல்லை, அது ஒரு சட்டைரிங் டோனுங்க. அரசியல்வாதிகளே அரசியலை கிண்டல் அடிக்க ரசிப்பாங்க. இப்ப கவுண்டமணி தாய்மாமன் படத்துல ஒண்ணு சொல்லுவாரு, அல்வா வாசுவை பார்த்து, டேய் நீ எல்லாம் தாமரை இது ரோஜா கண்ணிட்டு அடி வாங்குவியாடான்னு. அவர் ரோஜா கனின்னு சொன்னது தாமரை கனியை தான். ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டத்தில் அவர் எவ்வளவு பெரிய ஆளு, ஜெயலலிதா தோற்ற சமயத்தில் கூட வெற்றி பெற்றவர் அவர். அவ்வளவு பெரிய நபரை தாய்மாமன் படத்துல கவுண்டமணி சட்டசபையில் நடந்த விஷயத்தை சொல்லி கிண்டல் அடிச்சாரு. இதை எந்த அதிமுக காரனும் திமுக காரனும் கோவிக்கலையே, தாமரக்கனியே கோவிக்கலையே. இதெல்லாம் ரசிப்பாங்கங்க. இந்த மாதிரி விஷயங்களை அரசியல்வாதிகள், பிரபலங்கள், ஆளுமை உள்ளவர்கள் ரசிப்பாங்க. ஆனா நீங்க ஏன் பயப்படுறீங்க? அதுவும் கோபி சுதாகர் ட்ரெண்டு வேற, பொலிட்டிக்கல் சேனல் கூட கிடையாது. அவங்க எல்லா அரசியல் கட்சியும் விமர்சிக்கிறாங்க, ஜாலியா போறாங்க. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அவங்க நிகழ்ச்சியை ரசிக்கிறாங்க. பரவாயில்லையே நம்மள மாதிரி மிமிக்ரி பண்றாப்லையே அப்படின்னு தான் பாக்குறாங்க. அதுதான் ஆரோக்கியமான சூழல்.
இங்க மாற்று கருத்து உள்ளவர்கள்ட்டே நம்ம ரொம்ப அன்பா போகணுங்கிறது தான் அறிஞர் அண்ணாவுடைய கருத்து. காமராஜரும் அப்படிதான். ஆனா இங்க மாற்று கருத்து கூட வைக்கல, ஒரு சம்பவத்தை பத்தி விவரிக்கிறாங்க, அதை ஒரு சட்டைரிங் டோன்ல ஒரு ஜாலியா ஒரு காமெடியா கொண்டு போறாங்க, அதை மக்கள் ரசிக்கிறாங்க, அவ்வளவுதான். அந்த வீடியோவை நீக்கணும் அப்படிங்கிறது ஒரு மோசமான ஒரு பாசிச சர்வாதிகாரத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஊடக அச்சுறுத்தல், அது ஊடகங்களை வந்து அச்சுறுத்துகிற தன்மையில நடைபெறுகிற விஷயமா இருக்கு. ஆகவே இதை வந்து நம்ம தொடக்கத்திலேயே நம்ம கலைந்தறியலைன்னா அடுத்து நம்ம எந்த வீடியோ போட்டாலும் அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா தாக்குதல் வரும். இன்னைக்கு கோபி சுதாகருக்கு வரும், நாளைக்கு நக்கலைட்ஸ்க்கு வரும். நக்கலைட்ஸும் அப்படிதான், நல்ல நகைச்சுவையா அன்னைக்கு பொலிட்டிக்கல் சட்டையர், GST வரி விதிப்புனா என்ன, ஒரே நாடு ஒரே இந்தியா, அப்ப நக்கலைட்ஸ் தான் அவ்வளோ பொலிட்டிக்கலா பண்ணுவாங்க. அப்ப அந்தந்த சேனலுக்கு முடக்கிறது, அப்புறமேட்டு எங்களுக்கு பிடிக்காதவனை நீ பேட்டி எடுக்காதுன்னு சொல்றது, அப்புறமேட்டு எங்களுக்கு எதிரான கருத்தை நீ சொல்லாதன்னு சொல்றது, அப்புறம் எங்க கட்சியை விமர்சிக்கிறியா, இப்படியே ஆரம்பிச்சிச்சுன்னா அரசியல் சேனலே நடத்த முடியாது. அரசியல் கருத்து, சமூக கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா எந்த கருத்து சொன்னாலும் யாருக்காவது ஒருத்தருக்கு அது பிடிக்காததா இருக்கும், மாற்று கருத்தா இருக்கும். ஸோ ஜனநாயகம் என்பது எனக்கு பிடித்ததை மட்டும் மற்றவர்கள் பேச வேண்டும் என்பது அல்ல. எல்லோருடைய கருத்தையும் பேசுவதற்கான உரிமையை நான் கொடுக்கணும். நான் சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னா அதை நான் மதிக்கணும். அவர் முருக பக்தர், இவருக்கு ஏக இறைவன் நம்பிக்கை உண்டு, இவருக்கு கர்த்தர் தான் எல்லாங்கிற நம்பிக்கை உண்டு. ஒருத்தருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும், ஆனால் எல்லாரும் சேர்ந்து ஒன்று மண்ணா அந்த உலகத்துல வாழணும். அதுதான் அடிப்படை ஜனநாயகம். ஆனால் எங்கள் ஜனநாயகத்துக்கே ஆபத்து என்று ஊடகங்கள் குரல் நசுக்கப்படுகிறதோ அது மிகப்பெரிய ஆபத்து. ஆகவே இப்போ என்ன குரல் வந்திருக்குன்னா, இந்த பரிதாபங்கள் வீடியோ வந்து மீண்டும் அப்லோடு செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கை 35 டிஜிட்டல் ஊடகங்கள் சேர்ந்து அந்த ஒரு அறிக்கையாக இப்போது வெளியிட்டிருக்காங்க. இப்போ அவங்க கேட்கறது பரிதாபங்கள், அந்த லட்டு பரிதாபங்கள்ங்கிற அந்த வீடியோவை மீண்டும் நீங்கள் பதிவு செய்யுங்க, இதுல என்ன தவறு இருக்கு? இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் மிரட்ட ஆரம்பிச்சா நாளைக்கு எதுவுமே பேசக்கூடாம பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? தேர்தல் பரிதாபங்கள்னு பண்றாங்க கோபி சுதாகர். அது வந்து தேர்தல் நேரத்துல ஏற்புடையது, மக்கள் ரசிக்கிறாங்க. அதுல ஓட்டுக்கு பணம் கொடுக்கறத பத்தி பேசுறாங்க, ஓட்டுல ஜாதி பாக்குறத பத்தி பேசுறாங்க, மக்களை விமர்சிக்கிறாங்க. வெறும் அரசியல்வாதிகள் மட்டும் இல்ல, ஒருத்தன் உலக அரசியல்லாம் பேசிக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலி ஜியோ பாலிடிக்ஸ்ல பாத்தீங்கன்னா அமெரிக்கா ஆக்சுவலி கல்ஃப் கண்ட்ரிஸ் பாலிடிக்ஸ்ல ஈஸ்ட் ஆசியன்ல கான்செப்ட் படி வேர்ல்டு எக்கனாமிக்ஸ்வா. சரிப்பா ஓட்டு போட்டியா? இல்லை நான் ஓட்டு போடுற கல்ச்சர்ல. உடனே கோபி வந்து அடிப்பாப்ல, ஏண்டா உங்க ஏரியாவுக்கு தேர்தல் நடத்துது, அதுல ஓட்டு போடல, நீ உட்காந்து உலக அரசியல் உலகமயமாக்கெல்லாம் பேசுறியான்னு கிண்டல் அடிப்பாப்ல. அப்போ இது படித்த ஓட்டு போடாத மக்களையும் அடிக்கிறாங்க கோபி சுதாகர். எத்தனை பேர் அந்த பரிதாபங்கள் வீடியோல ஓட்டு போடாம அரசியல் தெரியாம நாங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டோம்னு இந்த மினிக்கிட்ட ஒரு குரூப் இருப்பாங்க, அந்த நோட்டாக்கு ஓட்டு போடுற அந்த காமெடி பீஸையும் போட்டு கோபி சுதாகர் அடிக்கிறாங்க, ஏன்னா நீங்க ஓட்டே போடாம பண்றீங்களான்னு. அப்ப அந்த மக்களுக்கு எதிரானவங்கன்னு அர்த்தமா கோபி சுதாகர்? அவங்க போற போக்குல எல்லாத்தையும் பண்றாங்க. இப்போ நாளைக்கு திருப்பி எலெக்ஷன் வரும், தமிழ்நாட்டில் வரும், மக்களவை தேர்தல் வரும், எல்லா தேர்தலும் வரும். அப்போ அதுல நடக்கிற காமெடிகள், அதுல நடக்கிற விஷயங்களை இந்த மாதிரி கோபி சுதாகர் மாதிரி சேனல் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. பண்ணணும்ல, பண்ணக்கூடிய அந்த உரிமை வேணும்ல. ஏங்க இன்னைக்கு நம்ம புதிய தலைமுறை, நியூஸ் 18, எல்லா நியூஸ் 7 எல்லா சேனலும் இருக்குல்ல.
எல்லா சேனலுமே தேர்தல் நேரத்தில் காமெடி ப்ரோக்ராம் பண்றாங்க, கிண்டல் அடிச்சு. இந்த 7:30 ஒரு ப்ரோக்ராம் புதிய தலைமுறையில் பண்றாங்க, தந்தியில பண்றாங்க, நியூஸ் 18, நியூஸ் 7 எல்லா சேனல்லையுமே பொலிட்டிக்கலா ஐயாமார்களே தாய்மார்களேங்கிற மாதிரி ஏதாவது தலைப்பு வச்சு தேர்தல் பஜார், தேர்தல் காமெடி, தேர்தல் தர்பார்னு ஏதோ ஒரு காமெடியா ஒரு நிகழ்ச்சியை வச்சு ஒரு ஆங்கர் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு பேசுறாரு. இந்த கட்சிக்காரர் இப்படி வந்துட்டாங்க, இந்த கட்சிக்காரர் இந்த சின்னத்தை சேர்ந்தவங்க இப்படி காமெடி, இதெல்லாம் காமெடியா பேசுகிற ட்ரெண்டு டிவிலேயே இருக்கு. டிவிலேயே அந்த உரிமை சேட்டலைட்ல அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு டிஜிட்டல் ஊடகத்துல, அதுவும் நல்ல ஒரு மக்கள் மத்தியில் பிரபலமான ஒரு ஊடகத்தில் ஒரு யாரும் செய்ய அவர்கள் செய்ததை எடுத்து சொல்லி போட்டதை வந்து புண்படுத்திடுச்சுன்னு சொல்லி நீக்கினீங்கன்னா அடுத்து அவர்கள் இதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஏற்கனவே ஊடகங்கள் வந்து நசுக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் அவங்க போட்ட வீடியோவை நீக்கிறது, அடுத்து இந்த மாதிரி வீடியோ போடணுமான்னு யோசிப்பாங்க, கருத்தியல் வறட்சி ஏற்படும். அப்போ ரொம்ப மக்களை மலினமாக பொலிட்டிக்கலான கண்டென்ட்டாக போட்டு மக்களை அரசியல் படுத்த விடாமல் பார்த்துக்கிறது. இப்படியே போச்சுன்னா அரசியல் வீடியோ ஊடகங்கள் எல்லாமே காலியாகும். அரசியல் பேசுகிற ஊடகவியலாளர்கள் பாதிக்கப்படுவாங்க, அவங்க நடத்துகிற நிறுவனங்கள் பாதிக்கப்படும், அங்கே வேலை பார்க்குற எடிட்டர் கேமராமேனுக்கு சம்பளம் தர முடியாது, பெரிய பிரச்சனையாகும். அதோட நோக்கம் என்னன்னா, அரசியல் பேசாத, சும்மா எதையாவது பிரியாணி சாப்பிட்றத பற்றி பேசு, ட்ரெஸ்ஸை பற்றி பேசு, எங்கள் வீட்டு பாத்ரூம் எப்படி இருக்கு, எங்கள் வீட்டு பெட்ரூம் இருக்குன்னு டூர், இந்த மாதிரி பொதுவாக எந்த விஷயமும் இல்லாமல் இருக்கிற ஆட்களை பற்றி பேச வச்சுட்டு மக்கள் பிரச்சனையை பற்றி, தமிழ் உணர்வு, தமிழர்களுக்கான வேலைவாய்ப்பு, சாதி ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, இப்படியெல்லாம் பேசாத, பெண் விடுதலை இதெல்லாம் உனக்கு தேவையில்லை, மனித உரிமை இதெல்லாம், அதனால அதிகார வர்க்கத்தை நோக்கி ஆளும் வர்க்கத்தை நோக்கி கேள்வி கேட்காத அப்படிங்கிற ஒரு டோன் தான் இதுல இருக்கு. ஆகவே இப்போ கோர்ட்டே வந்து சந்திரபாபு நாயுடு நோக்கி கேள்வி கேட்டிருக்கு. இந்த நிலையிலாவது நாம் அந்த வீடியோவை திருப்பி நீங்க அப்லோட் செய்யணும். ஏன்னா அதுல டெலிட் செய்யற அளவுக்கு அங்க ஒன்றும் கிடையாது. இப்படியாக மிரட்டி மிரட்டி ஒவ்வொரு ஊடகத்தில் உள்ள வீடியோவும் டெலிட் பண்ண சொன்னாங்கன்னா அங்கு ஊடகவியலாளர்கள் முழுக்க நசுக்கப்படுவார்கள், ஊடக சுதந்திரம் நசுக்கப்படும். அப்படின்னா மனித உரிமை, ஜனநாயகம், மக்களுக்கான அரசியல் அனைத்தும் முடக்கக்கூடிய ஒரு ஆபத்து வந்துடும். ஆகவே அதை மீண்டும் அப்லோடு செய்யணும் அப்படிங்கிற குரல் இன்று டிஜிட்டல் பத்திரிகையாளர்கள் 35 பேர் கையெழுத்து போட்டு அந்த கோரிக்கை வந்திருக்கு. இந்த 35 பேர் கையெழுத்து போட்டவர்கள் மட்டுமில்ல, இந்த கோரிக்கை சென்று சேராதவர்கள் இருக்கிறாங்க, அவங்களும் இதை ஆதரிப்பாங்க. பொதுவான தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்களும் கோபி சுதாகருக்கு ஆதரவாக இருக்கின்ற நிலையில் மீண்டும் அதை அப்லோட் செய்ய வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கு. அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டியது தமிழ்நாடு, தமிழ்நாடு அரசு, தமிழர்கள், ஜனநாயக சக்திகள் அனைவருக்கும் இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தை இந்த நேரத்தில் இந்த காணொலி மூலமா உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.